மக்களவைத் தேர்தலில் நேற்று பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியானது வெற்றி பெற்ற நிலையில் புதியதாக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதற்கான ஒரு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனிடையே தன்னுடைய இரண்டாம் இரண்டாவது கட்ட அந்த ஒரு பதவியை ராஜினாமா செய்வதற்கான ராஜினாமா கடிதத்தை அதிகா அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து நேரடியாகவே பிரதமர் மோடி வழங்கியிருக்கிறார். இன்று காலை முதல் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்று வந்தது குறிப்பிடத்தக்கது. டெல்லியில் பிரதமர் மோடியினுடைய இல்லத்தில் இந்த அமைச்சரவை கூட்டம் என்பது நடைபெற்றது. மிக முக்கியமாக மக்களவை தேர்தலுடைய செயல்பாடுகள் மட்டுமல்லாமல் கடந்த ஆட்சியினுடைய சாதனைகள் உள்ளிட்டவையும் அந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் அந்த அமைச்சரவையை கலைப்பதற்கான ஒரு தீர்மானமும் கையெழுத்தான அனைத்து அமைச்சர்களிடமிருந்தும் கையெழுத்தாகிய நிலையில் ஒப்புதல் பெறப்பட்டு தற்பொழுது அதிகாரப்பூர்வமான ஒரு ராஜினாமா கடிதத்தை பிரதமர் மோடி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் சமர்ப்பித்துள்ளார். இன்று பிற்பகல் நடைபெறவுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கட்சித் தலைவர்கள் கூட்டத்திற்கு பிறகு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து ஆட்சி அமைப்பதற்கான அந்த உரிமை கோரல் கடிதத்தையும் இன்று மாலை அவர்கள் வழங்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜகவினுடைய கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தற்பொழுது பாஜக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில்தான் தற்பொழுது பிரதமர் மோடி தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை மரபின் அடிப்படையில் நேரடியாக சென்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை ஜனாதிபதி மாளிகையில் சந்தித்து நேரடியாக வழங்கியிருக்கிறார்.